ராஜ் மோகன், பல முனை போட்டி இருந்தாலும் திமுக அதிமுக இருதுருவ அரசியல் தான். எத்தனை முனை போட்டி இருக்கலாம், ஆனால் இருதுருவ அரசியல் தான், அதுதான் தேர்தல் களத்தில் எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லி அக்னீஸ்வரன் சொல்றாரு. உங்களுடைய கருத்து என்ன?
அரசியல் நெருக்கடி, தேர்தல் நெருக்கடி யாருக்கு? ஆளுங்கட்சிக்கா எதிர்கட்சிக்கா? இந்த முறை இல்ல, எல்லா முறையும் அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்கிற நெருக்கடி இருக்கு. சரி, 2026 தேர்தலில் வெற்றி யாருக்கு தீர்மானிக்க போவது யாரு? மிக மிக முக்கியமான குரூஷியல் பாயிண்ட் என்னன்னா, நம்ம தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் லேட்டஸ்ட் லிஸ்ட் கூட ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. சற்றொப்ப 6.36 கோடி பேர் ஓட்டர்ஸ் சார் இந்த 2026 எலெக்ஷன்ல. 6.36 கோடியில 1.19 கோடி இளம் வாக்காளர்கள், 18 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள இருக்கிறவங்க, புதுசா இந்த 5 வருஷத்துக்குள்ள வந்தவங்க. அப்ப இந்த இளம் வாக்காளர்களினுடைய ட்ரஸ்ட, நம்பிக்கையை பெறப்போவது யார்? அவங்க தான் வெற்றிக்கு காரணமா இருக்க போறாங்க. இப்ப நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியில இப்ப எதிர்கட்சிகள்ல இருந்து பத்திரிகையாளர்கள்ல இருந்து இந்த பேனல்ல இருக்கிற அறிவார்ந்த மக்கள் வரைக்கும் ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க. நான் குரூஷியலா பாக்குறது என்னன்னா, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் வேற, கிரைசிஸ் ரெஸ்பான்ஸ் வேற. ஒவ்வொரு ப்ராப்ளம் வரும் பொழுதும் அந்த கிரைசிஸை இவங்க மேனேஜ் பண்றாங்க, ரூலிங் பார்ட்டி, ரூலிங் கவர்மெண்ட். ஆனா அதற்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்றாங்க? இப்ப இருக்கக்கூடிய ஐடி விங்கா இருக்கட்டும், திமுகவினுடைய ஐடி விங்ல இருந்து, பத்திரிகையாளர்கள்ல DMK சிம்பத்தைசர்ஸ்ல இருந்து, இப்ப ஐயா குறிப்பிட்டார், அக்னீஸ்வரன் குறிப்பிட்டாரு, இப்ப ஊருக்காக போராடி உயிரை நீத்த ஜகபர் அலியால இருந்து, அந்த ஒரு வேங்கை வயல் இஷ்யூல இருந்து, கள்ளக்குறிச்சி இஷ்யூல இருந்து ப்ராப்ளம் வரும்போதெல்லாம் அந்த ப்ராப்ளத்திற்கான ரூட் காஸ் போய் யாரா இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுப்பேன், சர்வாதிகாரியாக இருப்பேன்னு நம்ம முதல்வர் ஒரு ப்ராமிஸ் கொடுத்தாரு. இவங்க ரெஸ்பான்ஸ் அப்படி இல்லை. அதற்கு பதிலாக யார் குற்றம் சொல்றாங்களே அவங்களே குற்றவாளி ஆக்குறாங்க. இப்ப இருக்கக்கூடிய வேங்கை வயல் குற்றப்பத்திரிகை வரைக்கும் கூட்டணி கட்சி தலைவர்களும் ஆதங்கப்படுவது அதுதான். இப்ப ஆன்டி இன்கியூபன்சில ப்ரோ இன்கியூபன்சி ஒர்க் ஆகும் நீங்க ஒரு பாயிண்ட் சொன்னீங்க. நான் கேட்கிறேன், எதை வச்சு மெஷர் பண்றீங்க? இப்ப ஆன்டி இன்கியூபன்சியை மெஷர் பண்றதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்கும். என்னது, ஒரு பிரச்சனை வருது, இப்ப ஊடகங்கள் அதை பேசுறாங்க, மக்கள் மத்தியில வந்து கருத்தியல் பிரச்சனையை கூட ப்ரையாரிட்டியில பின்னாடி வைப்பாங்க. அவங்களுக்கு இமிடியேட்டா தாக்கம் எதை ஏற்படுத்தும்? சட்டம் ஒழுங்கு பிரச்சனைப்பா, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லப்பா, என்ன இவங்க இப்படி பண்றாங்க, என்ன இப்படி பண்றாங்க. இப்ப இன்னைய தினம் ஒரு வீடியோ சர்ஃபேஸ் ஆயிட்டு இருக்கு, அதோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்குன்றாங்க. ஆளுங்கட்சி குடி கட்டி ஒரு கார்ல இன்னொரு கார்ல லேடிஸ் இருக்க காரை சேஸ் பண்ணி அச்சுறுத்தும் வகையில் போன அந்த வீடியோஸ்லாம் ஒரு மிகப்பெரிய டேமேஜை ஏற்படுத்தும். அப்ப இப்ப நான் ஆரம்பத்தில் சொன்ன இளம் வாக்காளர்கள் 1.19 கோடி இளம் வாக்காளர்களினுடைய நம்பிக்கையை வெல்ல போறது யாருன்னா, இவங்க எல்லாரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடிய நியூ பிளேயராக வரக்கூடிய, நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஓவரால் தமிழ்நாடு அரசியல் வரலாற்றுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆன்டி இன்கியூபன்சியை வந்து சால்வ் பண்றதற்கான ஒரு ப்ராமிஸரா போகிற தமிழக வெற்றி போன்ற புதிய சக்திகளுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு.
திரு ராஜ்மோகன், அரசுக்கு எதிரான இவ்வளவு விமர்சனங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. நீங்க சொன்ன கருத்துல எனக்கு ரெண்டு கேள்விகள் இருக்கு. ஒன்று, இளம் வாக்காளர்கள் 1.19 கோடி இருக்காங்க அப்படின்னு டேட்டா மென்ஷன் பண்றீங்க. இளம் வாக்காளர்கள் தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வரும் அப்படின்னு எதன் அடிப்படையில் சொல்றீங்க?
1.19 கோடி
இப்ப இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் அவங்கள தொடர்ச்சியாக ஐடி விங்க ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறாங்க, மாணவர் அணியை தொடர்ந்து புத்துணர்ச்சியோடு வச்சுக்கிறாங்க.
இல்ல, அவங்க நம்பிக்கையை வெல்றவங்களுக்கு தான் வரும்னு நான் சொல்றேன்.
அப்படி இருக்கும்போது அது தாவேகாவுக்கு மட்டும்தான் வரும்னு எப்படி சொல்றீங்க? ரெண்டாவது, ஆன்டி இன்குபன்சி இவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க.
இல்ல, நான்
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஈரோடு கிழக்கு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் இறங்கி இருக்கலாமே. அதிமுக கட்சி தொடங்கினப்ப முதல்ல களம் காணது இடைத்தேர்தலில் தான் வெற்றி பெற்றாங்க. அதை ஏன் தமிழக வெற்றி கழகம் பயன்படுத்த மறுக்குது?
முதல் கேள்விக்கான பதில் 1.9 கோடியில 1.19 கோடி வாக்காளர்கள்னு லேட்டஸ்ட் தகவல் சொல்லுது. அது அப்படியே ஒரு பார்ட்டிக்கு தான் போகும் நான் சொல்லல. அவர்களின் நம்பிக்கையை வெல்ல போகிற கட்சி தான் ரொம்ப குரூசியல். இந்த எலெக்ஷனுடைய கீ பாயிண்ட் புதிய வாக்காளர்கள் நான் சுட்டி காமிச்சேன். ரெண்டாவது பாயிண்ட், ஏன் இடைத்தேர்தலில் கலந்துக்கலன்னா சார், 2026 தான் இலக்குன்னு சொல்லி அந்த மனிதர் முதல் நாளே சொல்லிட்டார். கட்சியே ஆரம்பிக்கல நாங்க ஆரம்பிச்சார். மாநாடு போடல நீங்க விக்கிரவாண்டியில பெரிய மாநாடு நடத்திட்டார். களத்துக்கு வரல நீங்க, அவர் பரந்தூருக்கு வந்து போனது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நேஷனல் நியூஸா மாறுச்சு. அவர் என்னைக்கோ களத்துக்கு வந்துட்டாரு. அனிதா அரியலூர்ல கொல்லப்பட்ட போது வீட்டுல போய் தரையில உட்கார்ந்து களத்துக்கு வந்துட்டாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல எல்லாரும் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அவங்க தாய் ஸ்னோலினுடைய அம்மா கையை பற்றி நடுராத்திரி போய் தரையில உட்கார்ந்த போதே அவர் களத்துக்கு வந்துட்டாரு. இப்ப எதிர்கட்சி ஆளுங்கட்சி என்ற ஒரு பைனரியா நம்ம பேசுகிற பொழுது இளம் வாக்காளர்களினுடைய தற்போது இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ல எதிர்கட்சிக்கோ ஆளும் கட்சிக்கோ போவதற்கான வாய்ப்பு குறைவு என்பது என்னுடைய கெஸ். அந்த ஓட்ஸ்
எதன் அடிப்படையில் சொல்றீங்க? இளம் வாக்காளர்கள் கடந்த 2 தேர்தலையும் புதிதாக வந்த மக்கள் நீதி மய்யம் ஒரு கட்சி வந்தது 2021 முதல் தேர்தலை சந்திக்கிறாங்க. இளம் வாக்காளர்கள் அதே எண்ணிக்கையில் இப்போ ஒரு 20 லட்சம் பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்கன்னா 1 கோடி வாக்கு மக்கள் நீதி மையத்திற்கு போயிருக்கணும். அப்ப போகல. நாம் தமிழர் கட்சி 10 ஆண்டு காலமாக அரசியல் களத்தில் இருக்காங்க. அவங்களுடைய 10 ஆண்டு கால வளர்ச்சி தான், 10 ஆண்டுக்கு பிறகுதான் நீங்க மாநில கட்சி அந்தஸ்து பெற்றிருக்காங்க. அந்த வளர்ச்சி அப்படின்றது இளம் வாக்காளர்கள் மட்டுமே கிடைச்சதா? அப்படி இருக்கக்கூடிய சூழலில் தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க எப்படி கிளைம் பண்றீங்க? நீங்க எல்லாருமே அவங்களுடைய கிரவுண்ட், அவங்களுடைய கள அரசியல்ல நிரூபிச்ச பின்னர் தான் மக்கள் அங்கீகரிக்கிறாங்க.
இதுவரைக்கும் நீங்க சொன்ன
தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதுதான் பொருந்துமா அப்படின்றதுதான் கேள்வி.
நிச்சயமா இதுவரைக்கும் நீங்க பட்டியலிட்ட எல்லா கட்சிகளினுடைய வருகையின் போதும் அந்தந்த தேர்தல்கள்ல அவங்க புதிய கட்சி தான் நம்பிக்கை நட்சத்திரமா பார்க்கப்பட்டவங்க தான். ஆனா ஒரு நடிகர் அரசியலுக்கு வந்துட்டார் என்பது இதுவரை வந்த சினாரியோ. நீங்க சொன்ன மாதிரி மக்கள் நீதி மையமோ நாம் தமிழர் இயக்கமா இருந்து கட்சியா மாறி இங்க களத்துக்கு வந்ததோ இப்ப இருக்க சினாரியோ ஒன்று கிடையாது. ஓவராலாக தற்போது இருக்கக்கூடிய சினாரியோ இன்னும் தெளிவா சொல்லணும்னா, இப்போது வந்திருக்கிற இளம் வாக்காளர்களும் இப்போது வந்திருக்கிற ஒரு அரசியல் ஆளுமையினுடைய ரசிகர்களும் ஏறத்தாழ ஒரே ஒரு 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 பின்னாடி கொண்டவங்க தான். ஒரே ஒரு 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 அமைப்பில இருந்து வந்தவங்க தான், அல்லது அவங்களை கேட்டகரைஸ் பண்ணும்போது ஒரே கேட்டகரி தான். மக்கள் நீதி மையத்தினுடைய கமல்ஹாசன் அவர்கள் வருகிற பொழுது ஒரு ஆவரேஜ் கமல்ஹாசனுடைய ஃபேனினுடைய ஒரு வயசு, இப்போது இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் வருகிற பொழுது தற்போது இருக்கக்கூடிய இளம் வாக்காளர்களுடைய ஆவரேஜ் வயசு ரெண்டும் ஒண்ணு, அது ஒண்ணு கிடையாது, டிஃபரெண்ட். அப்புறங்க வெறும் இளம் வாக்காளர்களை வச்சு மட்டும் நான் சொல்லிங்க, நான் சொல்றது ஆண் வாக்காளர்களை போல பெண் வாக்காளர்கள் இந்த வாட்டி கணிசமான அளவு அதிகமாயிருக்கிறாங்க. நீங்க சைலண்டா தமிழ்நாட்டு தேர்தல்களை தோசை பிரட்டுற மாதிரி ஒவ்வொரு மாட்டியும் பிரட்டி போட்டது வந்து பெண்கள் தான். பெண் வாக்காளர்களுக்கு வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் போது அவங்க வந்து ரியாக்ட் பண்றாங்களா இல்லையா நம்மளால மெஷர் பண்ணவே முடியாது. ஆனா அது ரூட்ஸ்ல போய் சேருதா இல்லைங்கிறது எலெக்ஷன்ல தெரியும். நாம நம்ம அதிகாரத்துல இருக்கிற பொழுது நம்ம கட்சிக்காரங்க போய் போலீஸ் ஸ்டேஷன்ல சத்தம் போடுறாங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்கன்னா சரிப்பா அப்படி கூப்பிட்டு சால்வ் பண்ணிடலாம் நினைப்போம். ஆனா அதோட இம்பாக்ட் எங்க இருக்கும்னா பெண்கள் மத்தியில ஒரு பெரிய அதிருப்தி வந்துரும். அவர்கள் எலெக்ஷன் நேரத்துல அதை தோசையை பரட்டி போடுற மாதிரி அப்படியே திருப்பி போட்டுருவாங்க. சோ திரும்ப திரும்ப இளைஞர்களையும் பெண்களையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாம அவங்க நம்பிக்கை எப்படி வெல்லலாம்னு ஒவ்வொரு கூட்டணியும் ஒவ்வொரு கட்சியும் நினைப்பதுதான் நல்லது.
சரி, இதை முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன். திரு ஹஃபீஸ், பெண் வாக்காளர்கள் தான் திமுக மீண்டும் ஆட்சி கொண்டு வராங்க, அந்த அளவுக்கு நலத்திட்டங்களை செஞ்சிருக்கும் அப்படின்னு நம்பிக்கை வெளிப்படுத்துறீங்க. ஆனா பெண் வாக்காளர்கள் தான் மாற்றத்தை கொடுப்பாங்க அப்படின்னு ராஜ்மோகன் சொல்றாரு. உங்களுடைய கருத்து?
இல்லை, அதுக்கு முன்னாடி அண்ணனுக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். அவர் சொல்லிட்டாரு, சிஏ வந்து கடந்த காலத்தில் அதை இந்த தேர்தலையும் பேசுவீங்களா, அது பழசு அப்படின்னு. சரி, இப்போ புது பிரச்சனைகள் இருக்குங்க இங்கே சிறுபான்மை சமூகத்துக்கு. அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் வக்ஃபு சட்டம் வந்திருக்கு, ஜேபிசியை வந்து எதிர்கட்சி தலைவர்களை ரொம்ப கேவலமாக நடத்துது, தேதியே கொடுக்க மாட்டேன்றாங்க, அவசர கதியில் கூட்டத்தை நடத்துகிறாங்க. நாங்கள் பல மாற்றங்களை சொன்னோம், எதிர்கட்சிகள் சொன்ன ஒரு மாற்றத்தை தவிர மீதி எந்த மாற்றத்தையும் ஏற்றுக்கலை. பெரும்பாலான சட்டங்கள் முதல்ல எப்படி அதை மசோதா வந்துச்சோ அதே மாதிரி இருக்குது அப்படின்னு எல்லா எதிர்கட்சிகளும் சொல்லிட்டு இருக்கிறப்போ அதை பற்றி இன்னுமுமே அதிமுக வாய் திறக்கவில்லை. ரெண்டாவது சொல்கிறேன், மத வழிபாடு தலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டம் நீக்கப்பட வேண்டும், மீண்டும் பள்ளிவாசல்களை இடிப்போம், அதை மாற்றுவோன்ற ஒரு துணியில் ஒரு கூட்டம் கிளம்பியிருக்கு. அதுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் திமுக விசிகாலாம் வழக்கு தொடர்ந்துருக்கும், அந்த சட்டம் தொடர வேண்டும் அப்படின்னு. அதில் அதிமுக இதுவரையும் நிலைப்பாடு சொல்லலை. சம்பல்ல கலவரம் நடந்துச்சு, அதுக்கு பிறகு இந்த பிரச்சனை வருது. அடுத்தது சிறுபான்மை சமூகத்திற்கு எதிராக இல்லை நிலைப்பாடு சொல்லலைன்னா அப்ப நீங்க சொல்லுங்க என்ன நிலைப்பாடு?
நிலைப்பாடை சொல்லலன்றதுக்காகவே இவங்க எதிராக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா?
பாஜக எதிர்க்கிறீங்களா? நீங்க தான் தைரியமான ஆளாச்சே.